என்ற இருட்டை விளக்குவதால் அவருக்கு குரு என்று பெயர். அந்த மாதிரி அவர் ஒரு குருவாக, ஆதர்சமான குருவாக எனக்கு மட்டும் எல்லாருக்கும் இருந்திருக்கார். அவர் எழுத்துக்களை படிக்கணும், அதை சிந்தனை உள்வாங்கணும். உள்வாங்கிக் கொண்டு you should listen, you should read, you should internalize. அது சும்மா இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுட்டு போகக்கூடாது. உட்கார்ந்து மாடு வந்து புல்ல தின்னு உட்கார்ந்து அசை போடுற மாதிரி அசை போடணும். அந்த மாதிரி போட போட நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும், புதிய விழிப்புணர்வு வரும், புதிய சிந்தனைகள் வரும். நான் சொன்ன மாதிரி தீண்டாமை, பெண் விடுதலை, தேசபக்தி எல்லாத்த குறித்தும் எனக்கு விழிப்புணர்வு வந்தது அவர் மூலமாங்கிறதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன்னா என்ஆர்கேவோட வழி என்னால பின்பற்ற முடியல. அவர் வந்து அரை நிமிஷம் பேசினார், இவர் எனக்கு 10 நிமிஷம் கொடுத்துருக்கார். ஆனாலும் கூட மணி 12, இதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறதுனால நானும் சுருக்கமா பேசுறேன். எத்தனை தலைப்புகள் சொன்னேனே, இதுல வந்து இந்த பெண்ணுக்கு ஒரு சம உரிமை, பெண் மதிக்கப்பட வேண்டும். என்ன எல்லாரும் கேட்பா, பெண் விடுதலைன்னா உன்னை பத்தி என்ன, அதுக்கு விளக்கம் என்ன, what is your definition for women's liberation? நான் சொல்வேன், என்னைக்கு அடுத்தவர்களால் நிஜமாக ஒரு பெண் மதிக்கப்படுகிறாளோ அதுதான் பெண் விடுதலை. படிக்கிறது, பட்டம் பண்றது, வேலை பார்க்கறது, பெருசா ஐடியில போய் உட்கார்றது, வெளிநாடுகளுக்கு போறது, இதெல்லாம் பெண் விடுதலை இல்லை. நம்ம கிட்ட கும்பிடு போட்டுட்டு பின்னாடி போய் ஐயா அதுவா பிசாசுன்னு சொன்னான்னா மனசுல மரியாதை இல்லைன்னு அர்த்தம். எல்லாருக்குமே சமுதாயத்துக்கு ஒரு பெண்ணை பார்த்தால் மரியாதை வர வேண்டும். அந்த என்னைக்கு when the day a woman is respected, truly respected, அதுதான் நிஜமான பெண் விடுதலை. இதுக்கு ஒரே ஒரு, என் வாழ்க்கையில பல சம்பவங்கள் நடந்திருக்கு, ஒரே ஒரு சம்பவத்தை, அந்த தைரியத்தை, அந்த தன்னம்பிக்கையை எனக்கு கொடுத்தது பாரதியின் சிந்தனைகள் தாங்கிறதுனால அதை மட்டும் சொல்லி என் உரையை முடிக்கிறேன். காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சுவாமி ஒரு தடவை விழுப்புரத்துக்கு வந்திருந்தார். அப்ப எங்க வீட்டுல கூட தங்கினாரு. அதுக்கப்புறம் என் கணவர் போன பிறகு ஒரு 3 மாசம் 4 மாசம் இருக்கும் என் கணவர் போய். அப்ப நான் மனிதனின் கதை, அந்த குடியை பற்றி மிகப்பெரிய அளவுல பள்ளி பள்ளியா, ஃபேக்டரிஸ், காலேஜஸ் எல்லாம் போய் மிகப்பெரிய அளவுல நான் விழிப்புணர்வு தோன்றதுக்காக நான் பேசிட்டு இருந்தேன் சமயம் அது. அப்ப எனக்கு காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு மடத்துல ஒருத்தர் வந்தார். ஆச்சாரியார் வந்து உங்களை வந்து ஒரு மாபெரும் கூட்டம் காஞ்சிபுரத்துல, அதுல வந்து இந்த குடியோட தீமைகளை பற்றி பேச வேண்டும் அவர் விரும்புறார், அழைப்பு விடுக்கிறார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எப்படி இருக்கேங்கிறது ஆச்சாரியாருக்கு தெரியுமா? அதாவது விதவை லுக் கிடையாது எனக்கு. ஒரு விதவை மாதிரி இருந்தாதான் அவங்கெல்லாம் பார்ப்பாங்க.
நான் விதவை தோற்றம், எனக்கு கோலம் கிடையாது. அப்ப அவர் சொன்னார், அவர் தெரிந்துதான் உங்களை கூப்பிட்டுருக்காரு. நான் போனேன், சேப்பு புடவை கட்டிட்டு தான் போனேன். மேடையில ஒரு பக்கம் அவர் உட்காந்துட்டு இருக்காரு, அந்த மான் தோல் போட்டுட்டு. நான் அங்க நின்று கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேச்சு, ஒரு 2000 பேருக்கு மேல கூட்டம். அதெல்லாம் முடிந்த பிறகு சிகப்பு ரவிக்கை துணியை வைத்து குங்குமம் வைத்து அவர் எனக்கு கொடுத்த போது நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா? சிவசங்கரிக்கு மட்டும் நீங்க இதை கொடுக்க கூடாது, அடித்தட்டு மக்களான பெண்களுக்கு எல்லாம் நீங்க இதை பண்ணணும். Every woman should be respected. ஒருத்தர் பிரபலமா இருக்காங்களோட்டோ, ஒருத்தர் வந்து வசதியானவங்களா இருக்காங்களோட்டோ, ஒருத்தர் அதிகாரத்துல இருக்காங்களோட்டோ போய் அவங்களுக்கு சில சலுகைகள் கொடுக்க கூடாது. எந்த சலுகையை நீங்க கொடுக்குறீங்களோ, மரியாதை கொடுக்குறீங்களோ, அது அடித்தட்டு மக்கள் அந்த பெண்களுக்கும் அது கிடைக்கணும். இது தைரியமா நான் சொன்ன உடனே அவர் அப்படியே என்னுடைய பார்த்தார். எனக்கு மட்டும் கொடுத்தால் போராது சுவாமிஜி, நீங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். அடித்தட்டு மக்கள் சில பேருக்கெல்லாம் அந்த குங்குமம் இல்லைங்கிறது அப்படியே உருகி போயிடுவாங்க. கழுத்துல மஞ்சள் கயிறு இல்லையேங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு பெரிய வருத்தம். கண்ணுல ஊத்திப்பாங்களே அந்த மாதிரி கணம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா பிறக்கும் போதே இதெல்லாம் நம்ம வச்சுட்டு தான் வந்தோமே தவிர கணவனுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த மாதிரி அந்த காஞ்சி ஆச்சாரியருக்கு எதிர்க்கே பேசுவதற்கு எனக்கு அந்த தன்னம்பிக்கையை, இதெல்லாம் துணிச்சல்லாம் நான் சொல்ல மாட்டேன், தன்னம்பிக்கையை கொடுத்தது பாரதியின் எழுத்துக்கள் தான், சிந்தனைகள் தான். இப்படி நிறைய சொல்லலாம், தீண்டாமை பற்றி சொல்லலாம், தேசபக்தி பற்றி சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் எனக்கு நடந்த பல அனுபவங்களை எல்லாம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனா நேரமின்மை. இன்னைக்கு துவங்கப்படுற இந்த பாரதி உலா 20க்கு மேற்பட்டு 25க்குள்ளான.